அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ்ஸிற்கு பயந்து தேனி மாவட்ட கள ஆய்வு கூட்டத்தை நடத்திய அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை கள ஆய்வு செய்வதற்காக பத்து பேர் கொண்ட குழு ஒன்றை உருவாக்கி இருந்தார். தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுகவின் எண்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்களின் தலைமையில் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள கிளைக்கழக நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் போன்றோர்களை அழைத்து கள ஆய்வு கூட்டத்தை நடத்தி வருகிறார்கள். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெற்று வந்தபோது சில இடங்களில் அதிமுக கள ஆய்வு கூட்டத்தில் அடிதடி சண்டையே நிகழ்ந்தது. இதனால் அதிமுக கள ஆய்வு கூட்டத்தையே நடத்த வேண்டாம், அதை தற்காலிகமாக நிறுத்த வேண்டும் என்று கூட பலர் கூறினார்கள். காரணம், கள ஆய்வு கூட்டம் என்ற பெயரில் பலர் அடிதடி சண்டையை நிகழ்த்துகிறார்கள். இதனால் அதிமுக என்ற கட்சிக்கே கெட்ட பெயர் ஏற்படுகிறது. கள ஆய்வு கூட்டத்தால் எந்த பயனும் இல்லை, பின்பு ஏன் கெட்ட பெயரை மட்டும் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும்? எனவே கள ஆய்வு கூட்டத்தையே நடத்த வேண்டாம் என ஒரு சிலர் கோரிக்கை வைத்தாலும் கூட அதிமுகவின் கள ஆய்வு கூட்டத்தை நிறுத்தினால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். எனவே கள ஆய்வு கூட்டத்தை திட்டமிட்டபடி நடத்தியே ஆக வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டதாகவும் அதன் பேரில் ஒரு சில மாவட்டங்களுக்கு மீண்டும் கள ஆய்வு கூட்டம் நடைபெறுவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் கள ஆய்வு கூட்டத்தை முன்பு போன்று சிறப்பாக நடத்தாமல் அவசரம் அவசரமாக எவருக்கும் தெரியாமல் மிக வேகமாக பெயருக்காக நடத்தி செல்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குறிப்பாக தேனி மாவட்டத்தில் கள ஆய்வு கூட்டம் நடத்தப்பட்டது. தேனி மாவட்டம் தேனி மேற்கு, தேனி கிழக்கு என இரு மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டுள்ளது அதிமுகவில். இந்த தேனி மாவட்டத்திற்கான கள ஆய்வு கூட்டத்தையே கம்பம் பகுதியில் நடத்தியதாக சொல்லப்படுகிறது. தேனி மாவட்டத்தில் ops, சசிகலா, டிடிவி தினகரனினுடைய ஆதரவாளர்கள் அதிகமாக உள்ளார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஏற்கனவே தேனி மாவட்டத்தின் பொதுக்கூட்டத்தில் ops டிடிவி தினகரனை காட்டமாக பேசிய ஆர் பி உதயகுமாரையே தாக்கினார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு உள்ளது. எனவே தேனி மாவட்டத்தில் கள ஆய்வு கூட்டத்தை நடத்தினால் அது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திவிடும் என பயந்ததாகவும், எனவேதான் கம்பம் பகுதிக்கு கள ஆய்வு கூட்டத்தை கொண்டு சென்றதாகவும், அதுவும் கம்பம் பகுதியின் ஒதுக்குப்புறமாக உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் அவசர அவசரமாக மிக வேகமாக கள ஆய்வு கூட்டத்தை முடித்து விட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. நத்தம் விஸ்வநாதன் மற்றும் தங்கமணி தலைமையில் கள ஆய்வு கூட்டம் நடைபெற்றதாகவும், இந்த கள ஆய்வு கூட்டத்திற்கு பல நிர்வாகிகளை அழைக்கவே இல்லை என்றும், மாவட்ட செயலாளர்கள் ஒரு சில நிர்வாகிகளை மட்டும் அழைத்து கள ஆய்வு கூட்டத்தை நடத்தியதாகவும், மேலும் மிக வேகமாக இந்த கள ஆய்வு கூட்டத்தை முடித்துவிட்டு இவர்கள் சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது. இது பற்றி அதிமுக நிர்வாகிகளிடம் விசாரித்த போது தேனி பகுதியில் ops, டிடிவி தினகரன் மற்றும் சசிகலாவினுடைய ஆதரவாளர்கள் அதிகமாக உள்ளார்கள். இவர்கள் அதிமுகவிலேயே உள்ளார்கள். இவர்கள் யார் என்பதை கூட பலரால் கண்டுபிடிக்க முடியாது. ஒருவேளை கள ஆய்வு கூட்டத்தை மிக பிரபலமாக நடத்தினால் அங்கு இவர்களினுடைய ஆதரவாளர்கள் வேண்டுமென்றே பிரச்சனையை கிளப்புவார்கள். ஏற்கனவே பல இடங்களில் கள ஆய்வு கூட்டத்தில் கைகலப்பு நடந்துவிட்டது. தேனியில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படலாம் என்று இவர்களுக்கு பயம் ஏற்பட்டதாகவும், அதனால்தான் கள ஆய்வு கூட்டத்திற்கு ஒரு சில நிர்வாகிகளை மட்டும் அழைத்து மிக வேக வேகமாக கள ஆய்வு கூட்டத்தை பெயருக்கு நடத்திவிட்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது. காரணம், நாங்கள் திட்டமிட்டபடி அனைத்து இடங்களிலும் கள ஆய்வு கூட்டத்தை நடத்திவிட்டோம் என்று கூறுவது ஒன்று. இரண்டாவது, தேனி மாவட்டத்தில் கள ஆய்வு கூட்டத்தை நடத்தாமல் விட்டுவிட்டால் அது ஓபிஎஸ்ஸிற்கு பயந்து விட்டுவிட்டதாக ஆகிவிடும். எனவே கள ஆய்வு கூட்டத்தை நடத்தியது போன்றும் இருக்க வேண்டும், அதே சமயத்தில் பிரச்சனையும் எழக்கூடாது என்பதனால்தான் இதுபோன்று செய்து விட்டார்கள் என ஒரு சில நிர்வாகிகள் கூறுகிறார்கள். மேலும் ஒரு சில நிர்வாகிகள் கள ஆய்வு கூட்டத்தில் பிரச்சனை எழுந்தால் என்ன, அது அதிமுக கட்சிக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனை தானே, அது உட்கட்சி பிரச்சனை தானே, இதற்காக எதற்கு பல நிர்வாகிகளை அழைக்காமல் இவர்கள் கள ஆய்வு கூட்டத்தை நடத்த வேண்டும், என்ன பிரச்சனை என்பது பேசினால்தானே தெரியும், யாரையுமே அழைக்காமல் எதற்காக கள ஆய்வு கூட்டத்தை நடத்துகிறார்கள் என ஆதங்கப்பட்டுக் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.